சங்கீதம் ஒன்பது. பூச்சக்கரத்தை நீதியாய் நியாயந்தீர்க்கிற பிதாவாகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி அல்லேலூயா. சகல ஜனங்களுக்கும் செம்மையாய் நீதி செய்கிற பிதாவாகிய தெய்வமே கோடான கோடி அல்லேலூயா. தம்முடைய சிங்காசனத்தை நியாய தீர்ப்புக்கு ஆயத்தம் பண்ணின பிதாவாகிய தெய்வமே கோடான கோடி அல்லேலூயா. நீதியுள்ள நியாயாதிபதியாய் சிங்காசனத்து மேலே வீற்றிருக்கும் இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் நியாயத்தை தீர்த்து வைக்கிற நீதி உள்ள இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. என் வழக்கை தீர்த்து வைக்கிற நியாயாதிபதியாக இயேசு தெய்வமே உமக்கு கோடான கோடி ஓசன்னா. நெருக்கப்படுகிற காலங்களே தஞ்சமான ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். சிறுமைப்பட்டவனுக்கு அடைக்கலமான ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம்மை தேடுகிறவர்களை கைவிடாத ஆவியானவராகிய தெய்வமே உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். உம் நாமத்தை அறிந்தவர்களை கைவிடாத தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. உமது நாமத்தை நம்பிக்கிறவர்களை கைவிடாத தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. உம்மிலே மகிழ்ந்து களிகூரச் செய்கிற தெய்வமே உமக்கு கோடான கோடி நன்றி. என்றைக்கும் இருக்கிற கர்த்தராகிய தெய்வமே உம்மை தொழுது கொள்ளுகிறேன். உன்னதமானவராகிய தெய்வமே உம்மை பணிந்து கொள்ளுகிறேன். கர்த்தாவே, என் முழு இருதயத்தோடு உம்மை துதித்து உம்முடைய அதிசயங்கள்லாம் விவரித்து உம்மை வணங்குகிறேன். ஆமேன்.